கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. பவுலர் மோஹித் போதுடா, பூரா போட்டோ பிடிச்சாச்சு, வீடியோ எடுத்துட்டு இருக்காண்டா. கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. ஜெயமுருகன். கயல்விழியா? கயல்விழி, கயல்விழி யாருப்பா? கயல்விழி, கயல்விழி யாரு? அவங்க தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்க யாரா இருந்தா வாங்க. கயல்விழி. ஹரிஸ். அடுத்து சின்ன பசங்களுக்கான ரன்னிங் ரேஸ். 10 வயசுக்குள்ள ரன்னிங் ரேஸ் சில்ட்ரன்ஸ்ல யாஜித், யாஜித் ஃபர்ஸ்ட் பிரைஸ். இதான் R1, R1 second prize, Rakshan second prize. ரெண்டு பேரும் ஒரே அளவு ஓடி வந்தாங்க. ரெண்டு பிரைஸ் தான் கொடுத்தா கூட இன்னொன்று கூட. அடுத்தது 10 வயசுக்கு மேல ஃபர்ஸ்ட் பிரைஸ்ல ஜஸ்வந்த், செகண்ட் பிரைஸ் ஹரிஸ். ஏன் அப்படியே ஒவ்வொருத்தரா கொடுங்க போங்க. அடுத்து ஸ்லோ சைக்கிள் 10 வயசுக்குள்ள first prize Yajith, Yajith slow cycle race, second prize Rakshan. அதுல பாத்தீங்கன்னா இன்னொரு set Jaswanth first prize, Mohit second prize. Fast cycle race 10 வயசுக்கு மேல கீழேயா? ஃபாஸ்ட் சைக்கிள் ரேஸ்ல Yajith first prize, Pranav second prize. Pranav யாருப்பா தம்பி? பிரணவ், பிரணவ், பிரணவ். அடுத்தது 10 வயசுக்கு மேல first prize Mohit,
அக்கா எல்லாத்தையும் எடுத்துட்டு போங்க.
second prize Harish.
கட்டப்பை எடுத்துட்டு வாங்க, கட்டப்பை.
Fast cycle race பெரிய பசங்களுக்கு Mouli first prize, Mouli second prize Umar bhai. Below 10, 11 இந்த ஸ்பூனா below 10 age Ivan first prize, Jaswanth second prize. அதான் அவனு ஃபர்ஸ்ட் பிரைஸா? சரி ஓகே.
Below 10 age என்னது கேர்ள்ஸுக்கா? பாரிகா, பாரிகா ஃபர்ஸ்ட் பிரைஸ். ஸ்ரீ தீபிகா. பெரியவங்களுக்கு இது என்னது? லெமன் ஸ்பூனு பெரிய பொண்ணுங்களுக்கு ஆர்த்தி, ஆர்த்தி ஃபர்ஸ்ட் பிரைஸ். ஏய் போய் வீட்டில் போய் அடி வாங்க. லக்கி சர்க்கிள் சின்ன பசங்களுக்கு சித்தார்த் ஃபர்ஸ்ட் பிரைஸ். அங்க பார்த்துக்கணுப்பா. இர்ஃபான் second prize. ஏய் ராஜேஷ் இதை அடுத்ததா? கேர்ள்ஸுக்கு அர்ச்சித பிரியா. ஓகே ஓகே ஓகே, பேர் கரெக்டாக பார்த்துக்கோங்கப்பா. அர்ச்சித பிரியா கேர்ள்ஸ். அர்ச்சித பிரியா யாரு? அர்ச்சித பிரியா ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கியிருக்காங்க. தெரிஞ்சவங்க யாரும் இல்லையா? அர்ச்சித பிரியா second prize. Irene. பெண்களுக்கு பெரியவங்களுக்கு கயல்விழி, கயல்விழி ஃபர்ஸ்ட் பிரைஸ். ஆமா கயல்விழி. பாரிக்கா வாங்க வந்து வாங்கிக்கோ. கயல்விழிக்கா? வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க. சரி ஓகே ஓகே. சுகன்யா நான் அந்த பொண்ணு வாங்கிக்கோ வாங்கிக்கோ பாப்பா. நில்லு பாப்பா, பாப்பா ஒரு போட்டோ எடுத்துக்கோ, போட்டோ எடுத்துக்கோ. வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. சுகன்யா யாருமா? சுகன்யா. மியூசிக்கல் சேர் அடுத்தது சின்ன பசங்களுக்கு Ivan first prize, Deena first prize. Deena Deena இது என்ன பேரு? அஸ்வந்த் second prize. Deena தான் அந்த பையன். வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க. இது யாரு? நிசாந்தா கிசாந்தா? நிசாந்த், நிசாந்த் second prize. ஏய் நிசாந்த்ரா, கிசாந்த் இல்லப்பா, நிசாந்த். இல்லை இல்லை இல்லை, முட்டை உடைக்கிறதுக்கு ஒன்று தனியாக வரும். அடுத்தது கேர்ள்ஸ் தன்யாஸ்ரீ ஃபர்ஸ்ட் பிரைஸ். ஏய் கொடுங்கடா. இது என்ன பேரா? ஹஸ்னா.
பெரியவர்களுக்கு மகளிர் Meena first prize musical chair. Meena, Meena இருக்காங்களா? மீனா, மீனாக்கு பதிலாக வேற யாராவது வாங்குறதுனா வாங்குங்க, பக்கத்துல கொடுத்துருங்க.
அட யாராவது போய் வாங்க, யாராவது போங்க.
மீனா, மீனா, உமாராணி, உமாராணி. இந்த ஸ்டெம்ப் வச்சு சுத்துனாங்களப்பா, கீழே விழுந்தாங்களே 5 பசங்க. அபுபக்கரா, அபுபக்கர், முகமது ரசீத். கைத்தட்டி என்கரேஜ் பண்ணுங்கம்மா. சரவணன், யாரு அவனை விட்டுருவாங்க. பாலமுருகன், பாலமுருகன் தம்பி, பாலமுருகன் யாருப்பா? கைத்தட்டி என்கரேஜ் பண்ணுங்கம்மா. யுவராஜ், யுவராஜ், யுவராஜ் தம்பி, யுவராஜ். ஓகே. சரவணன் யார்? ஸ்வீட் சரவணன் தம்பி. அங்க பாருப்பா, வீடியோ பாருப்பா. அடுத்தது தண்ணீர் நிரப்புதல் சிறுவர்களுக்கு, சின்ன பொண்ணுங்களுக்கு. கயல்விழி ஃபர்ஸ்ட், கயல்விழி, ஸ்ரீ தீபிகா. சிறியவர்கள் பசங்க ஆர்வன் ஃபர்ஸ்ட் பிரைஸ். தத்தாத்திரேயன், தத்தாத்திரேயன் எங்கப்பா?
இர்ஃபான்
Dattatreyan second prize.
தத்தே எங்க பாரு. ஏய் தத்தே.
Prashanth Hariswaran, Hariswaran first prize. இந்த பையன், இந்த பையன் பிரசாந்த் செகண்ட் பிரைஸ். முட்டை உடைத்தல் 4 பசங்க. அஸ்வந்த், கிசாந்த், முகமது ரசீத், அபுபக்கர். கிசாந்த், அபுபக்கர், அஸ்வந்த் 4 பேரும் ஒன்னா நிக்க வச்சு கொடுத்துருப்பா. ஒன்னா நிக்க வச்சு ஒரே இது போட்டோ எடுத்துக்கோங்க. அபுபக்கர், முகமது ரசீத், வாங்கிக்கோங்கம்மா. கடைசியாக கொடுத்துக்கலாம், கடைசியாக கொடுத்துக்கலாம். அடுத்து சொல்லு. சரி.
அவ்வளவுதானா? சின்ன பசங்க இந்த கேம் முடிஞ்சிருச்சு. அடுத்தது கோல போட்டி. கோல போட்டியில கடைசி சொல்லிக்கலாமா? கயிறு இழுத்தல். கயிறு இழுத்தல்ல வின் பண்ண டீமுக்கு 12 பேரு. காயத்ரி, ஜீவா வாங்க, அப்படியே லைனா வந்து வாங்கிக்கோங்க. உதயாட்ட கொடுத்து கொடுங்க. இப்படி இல்லைங்க, வாங்க வாங்க. கயிறு இழுத்து வின் பண்ணீங்களா? காயத்ரி, ஜீவா, ரேவதி. ஏய் லாக் ஆயிடுச்சுடா. ஏய் லாக் ஆயிடுச்சுடா. தம்பி குறுக்கு நிக்காத, வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. 12 பேர் இருக்கீங்களா? 12 இருக்கும். 5 நிமிஷம் வெயிட் பண்ண சொல்லுவோம். சிவா ஜுவல்லர்ஸ் சார்பாக கோல போட்டிக்கு 1000 ரூபாய் மதிப்புள்ள வெள்ளி விளக்கு தராங்க. ஃபர்ஸ்ட் பிரைஸ்க்கு. ஃபர்ஸ்ட் பிரைஸ் பேர் யாருப்பா? ஃபர்ஸ்ட் பிரைஸ் பார்த்தீங்கன்னா திவ்யா மதுஸ்ரீ. கைத்தட்டி என்கரேஜ் பண்ணுங்க.
தம்பி டேய் ஏய்
கைத்தட்டுங்க, எல்லாம் கைத்தட்டி என்கரேஜ் பண்ணுங்க. அப்படியே நில்லுப்பா, கொடுத்துருப்பா மற்றவங்களுக்குலாம். இன்னும் கொடுத்துருங்க. பேர் படுற. அடுத்தது ஜீவா. ஜீவா கோலப்பட்டி. கோலப்பட்டி தான் வாங்கம்மா. காலையில பாத்தீங்களா? யாருக்கு இல்லாம எல்லாத்துக்குமே பிரைஸ் தரமா. ஏதோ எங்களால முடிஞ்சதுதான். உமாராணி, கனிமொழி. கனிமொழி யாருமா? வாங்கம்மா, வந்து வாங்கிக்கோங்க. பானுமதி.
ஏய் வரவங்கள அந்த பக்கம்.
ஏய் எங்கடா பேர் பாருங்க இருக்கு? இங்க இருக்கா? இதா பிரியா, பானுமதி, காயத்ரி யாருமா? செல்வி, ராமநாதன், மகாலட்சுமி, அஸ்னா,
ஏய் டோரா.
தேவி, கவிதா. கவிதா. ஏய் தேவிக்கு தான் அந்த பையனை கொடுத்துருங்கப்பா. ரேணுகா. வேற யாருக்கா? ஏய் கட்டை எடுத்து பூவிரி, Sunita Jennifer, Sunita Jennifer. வைத்தி உங்க வீட்டு பக்கத்துல இருக்கவங்களா? நீங்களா? இல்ல யாருக்கு ரேணுகா வாங்கிக்கோங்க, கொடுத்துருங்க. கவிதா, ஜெயந்தி, தன்யா, தன்யாஸ்ரீ. வாங்கப்பா, முன்னாடி வந்து வாங்க சொல்லுப்பா. உமாக்கா, அந்த கவிதா ஸ்னேகா அவங்க அம்மாட்ட வாங்கி கொடுத்துருங்க. இவங்க வாணிஸ்ரீ, அவங்க ஜெயந்தி மனோ, ஜெயந்தி மனோ. யாரு? அஜய், அஜய், அஜய். காலையில 2 கோலம் போட்டீங்களா? வா, நாம வா, இங்க வா. உங்க பேர் சொல்லு. உங்க பேர் என்னக்கா? ஒரிஜினல் பேர் தான். வாங்கிக்கோ, வாங்கிக்கோப்பா, வாங்கிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்கிக்கோங்க. அதாவது இல்லை இல்லை, அவங்க தனித்தனியாக போட்டாங்க, ஒன்றா எழுதிட்டீங்க. பேரை ஒன்றா எழுதிட்டாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்க. அவ்வளோதான், அவ்வளோதான். நீங்க போட்டோக்காகவா? பேர் கூப்பிடணுமா? Okay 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 okay. அங்கே பாரு தம்பி, பாப்பாங்க. Okay okay okay. அடுத்தது கிரிக்கெட் போட்டியில ரன்னர் டீமுக்கு தம்பி, ரன்னர் டீமு அட்டிக்கு 8 பேரா வந்து வாங்குங்க. வாங்க, இப்படி வாங்க. யாருக்கு வாங்குங்கடா? கப்பு முக்கியம் மிகில. எது போட்டியெல்லாம் நடத்தணும் முடிவு பண்ணி எல்லாம் வாங்கினது. அடுத்த வருஷம் இதோட சிறப்பாக பண்ணலாம், அதிகமாக பண்ணலாம். அதான் கம்மியா போச்சு. அடுத்த தடவை பெருசாக பண்ணிக்கலாம். தம்பி பாட்டு போட்டுக்கணும்பா, சின்ன பசங்களுக்கு டான்ஸ் இருக்கு. என்ன வேணும் தம்பி? என்ன வேணும்?
சூப்பரா கூப்பிடுறேன்.
பாட்டு போடுறோம். சின்ன பசங்களாம் நல்லா ஜாலியாக டான்ஸ் ஆடி என்ஜாய் பண்ணுவாங்க. ஏன்னா 2 நாள் கழிச்சு மறுபடியும் ஸ்கூல் ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு வாரம் லீவா? மண்டே தான் ஸ்கூல் எல்லாத்துக்கும். சரி, அப்போ நாளா நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க. என்ன 2 நாள் லீவ் இருக்கு, 3 நாள். பாட்டு போடலாமா? டான்ஸ் ஆடுறீங்களா? ஆடுறீங்களா? நீங்களும் ஆடுறீங்களா? டான்ஸ் ஆடுறீங்களா? இந்த தடவை வித்தியாசமா பெரிய பசங்க முரளியெல்லாம் ஆடுறானா? கெட்டுக்காரரு தம்பி, அதே சிக்கலான இடத்துல தான் வைக்கிறீங்களா? கொஞ்சம் தள்ளி வைக்கிற காஞ்சி போய் கிடக்குறான் தெரியல. கை தட்டி என்ஜாய் பண்ணுங்க. விசில் அடிக்கலாம். எத்தனை பேருடா? ஓகே ஓகே, லைட்டை போட்டு விடுங்க. ஒரு வெடி தானா? இன்னொன்னு இருக்கா? இன்னும் கொஞ்சம் வைக்கிறது தள்ளி வச்சுக்கோங்க. டேய் தம்பி கார்த்தி, சென்டரா அந்த வழுக்கு மரத்துக்கு பக்கத்துல வைக்க வேணாம். அங்கேயும் பஞ்சு இருக்கு, அது பேர் என்ன, வக்கி புல் இருக்கு, காஞ்சது அங்கேயும் இருக்கு, பார்த்து வைங்க. வருத்தப்பட வேணாம், இந்த வாட்டி பிரைஸோட அளவு சின்னதாயிருச்சு அப்படின்னு பட்ஜெட் ப்ராப்ளம். அடுத்த வாட்டி இதோட அதிகமாகவே பண்ணலாம். வருஷம் வருஷம் அதிகமாக தான் பண்ணுவோம். இந்த வருஷம் பிரைஸ்ல கம்மியாயிருச்சு, திடீர் செலவுகள் வரவு கம்மியாக வந்துருச்சு. அடுத்த தடவை இதெல்லாம் கரெக்ட் பண்ணி முன்கூட்டியே பிளான் பண்ணிக்கலாம். வாங்கிக்கோங்க தம்பி. ராஜேஷ் சொல்லுங்க.
வாங்க, இப்போ நம்ம சேனலுக்குள்ள போகலாம். நாம இன்னைக்கு பார்க்க போகிறது எங்கள் தெருவில் நடராஜபுரத்தில் பொங்கல் திருவிழாவில் மியூசிக்கல் சேர் நடக்க போகுது. வாங்க பார்க்கலாம்.
Very good, very good, very good.